அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா வண்டலூரிலிருந்து பேசுகிறேன். நீ நான் எங்கிருந்து பேசுகிறேன் என்பதை கூட கவனிக்காமல் உன் வாழ்க்கையை ஏதோ திசையிலே எப்படி எப்படியோ கழித்து கொண்டிருக்கிறாய், ஓட்டி கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, நீ சில நேரங்களிலே நினைத்துக் கொள்கிறாய் நினைத்துக் கொள்கிறாய் நான் நான் கெட்டவன், நான் சரியானவன் அல்ல, சரியானவன் அல்ல. இந்த உலகத்திலே அனைவரும் அனைவரும் நல்லவர்கள். நான் ஏனோ இப்படியான பாதைக்கு திரும்பி வழி தெரியாத தனித்து விடப்பட்ட ஆடுகளைப் போல அந்த மந்தையிலிருந்து பிரிந்து விட்டேனே என்று தவிப்பதை, உன் மனம் தவிப்பதை நான் அறிகிறேன். நீ மேலும் மேலும் தவறுகளை செய்து அதன் மூலமாக என் பிள்ளை இல்லை என்பதை நீ உறுதி செய்து கொள்கிறாய், உன் மனதிலேயே உறுதி செய்து கொள்கிறாய். அப்படி அல்ல, அப்படி அல்ல. நீ எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் உன்னை உன்னை ஒரு நெறிப்படுத்தி நல்வழிக்கு மாற்றல் செய்து உன்னை மாற்றித் தருவேன். சுத்த தங்கமாக, பத்தரை மாத்து தங்கமாக உன்னை மாற்றுவதற்காகத்தான் உன்னோடு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் பேசிக்கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ நீ என்ன நினைக்கிறாய்? தனியாக இருக்கின்ற பொழுது தனியாக இருக்கின்ற பொழுது என்னை யாரும் பார்த்துவிடப் போவதில்லை. வெகு தொலைவிற்கு வந்திருக்கிறேன், ஊர் பிரயாணம் வந்திருக்கிறேன். நான் தனியாக இருக்கிறேன், தனித்த அறையில் இருக்கிறேன், தனித்து விடப்பட்டிருக்கிறேன். எனக்கு அறிந்தவர்கள், எனக்கு தெரிந்தவர்கள் இந்த ஊரிலே, இந்த இடத்திலே, இந்த பகுதியிலே இல்லவே இல்லை. என்னை அறிமுகம் செய்து கொள்வதற்கு இங்கு யாரும் இல்லை. நான் எந்த விதமான தவறுகளை செய்திருந்தாலும் அதை பார்ப்பவர்கள் யாரும் இல்லை. ஆகவே இன்று மட்டும் இன்று மட்டும் நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு, என்னுடைய ஆத்ம நலத்திற்காக, என்னுடைய உடல் சுகத்திற்காக, என்னுடைய உள்ளம் சுகத்திற்காக கொஞ்சம் இந்த தவறை மட்டும் செய்து விடுகிறேன் என்று நீ முனைகிறாய், அதிலே ஈடுபடுகிறாய். பிறகு பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து உன்னுடைய பகுதியிலேயே, நீ இருக்கின்ற அந்த பகுதியிலேயே அந்த பழக்கத்திற்காக, அந்த பழக்கம் உனக்கு வழக்கமாகி அதுவே உனக்கு நாளடைவிலே அது நாள்பட்ட ஒரு வியாதியாக மாறி அதுவே உனக்கு வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. அதன் பிறகு உனக்கு அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், உறவினர்கள் இன்னும் ஒரு படி மேலே சென்று உன் குடும்பத்தினர்கள், அதற்கு மேலே பெற்றோர்கள், அதற்கு மேலே உன்னை மிகவும் மதிப்பவர்கள் என்று அனைவருக்கும் தெரிந்து போன பிறகு நீ உன்னையே இழக்கிறாய், உன்னையே இழந்து போகிறாய். நீ எதற்காக உழைத்தாயோ, எந்தெந்த கனவுகளெல்லாம் கண்டிருந்தாயோ அந்த கனவுகளெல்லாம் பொடி பொடியாகி தூசு தூசாக போய் சாதாரண சாதாரண ஒரு அஞ்ஞானியை விட மதிப்பில்லாமல் ஒரு பிச்சைக்காரனைப் போல இருக்கிறாய். உன்னை பார்த்தவுடன் யார் யாரோ என்னென்னவோ பேசுகிறார்கள் என்று நினைக்கிறாய். உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கையே எதிர்காலமே கேள்விக்குறி என்று நினைக்கிறாய். சில நேரங்களில் அப்படித்தான் ஆகி போகிறது. என் அன்பு பிள்ளையே, நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னுடைய அறிவிலே பதிவாகி விடுகிறது என்பதை மட்டும் நீ மறந்து போகிறாய். அதுபோலத்தான் நல்ல செயல்கள் கூட பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஆனால் என் அன்பு பிள்ளையே, ஒன்றை மட்டும் ஒன்றை மட்டும் நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ செய்கிற நல்ல காரியங்களை நான் மறந்து போக மாட்டேன். சத்தியம், இது சத்தியம். நீ செய்யக்கூடிய நல்ல காரியங்களை ஒரு காலம் நான் மறந்து போகவே மாட்டேன். ஆனால் என்னவோ என் பிள்ளையே, நீ செய்கின்ற ஒவ்வொரு தவறையும் நீ மறக்க மாட்டேன் என்று சொல்லுகிறாய். நீ மறப்பதில்லை. நீ செய்யக்கூடிய அந்த தவறுகளெல்லாம் மறக்காமல் உன்னுடைய உன்னுடைய அறிவிலே, உன்னுடைய இதயத்திலே அதை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். அதை சுமந்து கொண்டு வந்து கடைசியிலே அந்த பாவ மன்னிப்பு கேட்கின்ற பொழுது, அந்த உன்னுடைய அந்த கர்ம கணக்கை பார்க்கின்ற பொழுது நீதான் என்னிடத்திலே அதை தருகிறாய். ஒருபொழுதும் நான் அதை பார்ப்பதே இல்லை. உன்னுடைய தவறுகளை என் அன்பு பிள்ளையாக நீ இருப்பதனால் அந்த தவறுகளை நான் பார்ப்பதே இல்லை, அதை கேட்பதே இல்லை. ஆகவே என் அன்பு பிள்ளையே, அதை மறந்துவிடு. இன்று முதல் அதை மறந்துவிடு. மறந்துவிட்டு நல்லவற்றை மட்டும் செய்து கொண்டு வா. நீ உன்னுடைய சிற்றின்ப ஆசைகள் தலையெடுக்கின்ற பொழுது மிகவும் மகிழ்ச்சி கொடுப்பதைப் போல தோன்றும். ஆனால் அவற்றின் பின் விளைவுகள் அநேகமாக முடிவு காண முடியாத அளவிற்கு, சகித்து கொள்ள முடியாத அளவிற்கு இருக்கும். தீராத ஆசைகள் ஏற்படுத்தும் பிரச்சனைகள் இன்னும் இன்னும் அதிகம். உதாரணத்திற்கு பணத்தை கூட எடுத்துக்கொள்ளேன். பணத்தை கூட எடுத்துக்கொள். சுயநலத்திற்கு மற்றும் தனது குடும்பத்தினிடையே செவ்வனே நடத்துவதற்கு அது மிகவும் அவசியம் தேவை. ஒரு மனிதன் தன்னுடைய வருமானத்திற்கு ஏற்ப தனது வாழ்க்கையை நடத்தி அதிலே திருப்தி அடைய வேண்டும். அவன் தன்னிடத்திலே மிஞ்சுகின்ற சக்தியை தன்னுடைய சுய பாதுகாப்பிற்கும் சமுதாய நலத்திற்கும் உபயோகப்படுத்த வேண்டும். ஆனால் உண்மையில் யார் இதை செய்கிறார்கள்? ஒவ்வொருவருடைய ஆவலும் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் வரை, பிறகு ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரை நீண்டு கொண்டே இருக்கிறது. ஏற்றி ஏற்றி சம்பாதிப்பதிலேயே இருக்கிறது. சொத்தை சேர்த்து சேர்த்து பின் அதை பெருக்குவது அப்படிப்பட்டவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதனால் அவர்கள் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். நீ அப்படி இருக்கக்கூடாது. நீ அதிலே ஆர்வமாக இருக்கலாம். ஆனால் இந்த ஆவலை பூர்த்தி செய்வதற்கு, சாப்பிடுவதற்கு, தூங்குவதற்கு கூட ஓய்வு கிடைக்காத அளவிற்கு உன்னுடைய செயல்கள் அதிகரிக்க வேண்டி இருக்கிறது. சுயநலத்தின் பலன் சுயநலத்தின் அந்த பலன் துக்கமே துக்கமே. மாறாக பிறருக்கு உதவுவதனாலும் ஆன்மீக விடுதலையாலும் மகிழ்ச்சி மட்டுமே உண்டாகிறது. ஜனங்களுக்கு இவையெல்லாம் தெரியும். ஆனாலும் செய்த தவறையே மீண்டும் மீண்டும் செய்கிறார்கள். நீ அப்படி இருக்கக்கூடாது. நீ என் அன்பு பிள்ளை. ஆன்மீக விடுதலையை நீ பெற வேண்டும். அந்த பயணத்தை நீ விரும்ப வேண்டும். ஆயினும் ஆயினும் உன்னுடைய மனம் உன்னுடைய போக்கில் போகின்ற பொழுது வாழ்க்கையை அடைகின்ற விருப்பத்தினால் கெட்டு இருக்கிறது கெட்டு இருக்கிறது. மனமானது உன்னுடைய மனமானது குற்றத்தையும் அதனால் ஏற்படும் நாணத்தையும் உணர்கிறது. இருப்பினும் உன்னுடைய மனம் அதனுடைய வழியிலேயே, அதாவது ஆடம்பரமான வாழ்வையே அளிக்கும் அந்த வழியிலேயே செல்லுமாறு ஈர்க்கப்படுகிறது. அதைத்தான் விட்டுவிடு என்று சொல்லுகிறேன். சாதாரணமாக மனிதர்கள் மனிதர்கள் படைத்த இந்த தொலைபேசி கருவியிலேயே யாரிடத்திலே எப்பொழுது எவ்வளவு நேரம் என்ன பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பதை அதை பதிவு செய்யக்கூடிய அந்த அந்த திறன் இருக்கின்ற பொழுது, கடவுளாக இருக்கிற எனக்கு எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த திறன் இருக்காதா? உன்னுடைய உன்னுடைய தலையிலேயே நான் ஒரு சின்ன ஒரு சின்ன கருவியை உன்னை அறியாமல் அதை படைத்து அனுப்பியிருக்கிறேன். அந்த சின்ன கருவி உன் கண்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும், உன் அப்பாவிற்கு தெரியும். நீ என்ன பேசினாய், என்ன நினைத்தாய் என்பது கூட எனக்கு தெரியும். ஆகையினாலே நினைப்பதை கூட நல்லதாக நினைக்க நினைக்க பழகிக்கொள். நீ நினைப்பதைத்தான் நீ நினைப்பதைத்தான் பேசுவாய். நீ பேசுவதுதான் அங்கு நிகழ்வாக நடைபெறும். அந்த நிகழ்வுதான் உன்னுடைய அந்த தருணம், அந்த தருணம்தான் அந்த நாள், அந்த நாள்தான் அந்த மாதம், அந்த மாதம்தான் அந்த வருடம், அந்த வருடம்தான் உனக்கு வாழ்க்கை.
ஆகவே எங்கிருந்து புறப்படுகிறது? எல்லாம் எல்லாம் உன் எண்ணத்திலிருந்து புறப்படுகிறது. எண்ணம் போல் உன்னது எண்ணம் போல் உன்னுடைய வாழ்க்கை. என்னை போல் என்னோடு வந்து சேர்ந்து என்னுடைய இதயத்திலே நீ இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் எண்ணத்தை முதலில் மாற்று. பிறகு பிறகு தனியாக இருக்கிறேன் என்று தவறை இழைத்து விடாதே. அதுதான் உன்னுடைய வீழ்ச்சியினுடைய ஆரம்பம். உன்னுடைய தவறுகளை நான் காலனின் கணக்கில் காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன். என் சொல்லை கேள், அப்பாவின் சொல்லை கேள். எல்லாம் எல்லாம் அப்படியே நல்ல விதமாக நடக்கும். நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், உனக்கு துணையாக இருக்கிறேன், வழி துணையாக இருக்கிறேன், வாழ்க்கையெல்லாம் துணையாக இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.